குடும்பங்களிலேயே பெண் பிள்ளைகளை அடக்கி வளர் வளர்க்கின்ற அளவிற்கு ஆண் பிள்ளைகளை வளர்ப்பதில்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தவறு ஆண் பிள்ளை செய்து விட்டாலும் கூட அவன் ஆம்பளை எதை வேணா செய்வான், நீ பெண் பிள்ளை, நீ அடக்கமாக இருக்க வேண்டும், ஆண்களை எதிர்த்து பேசக்கூடாது, சாண் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை என்றெல்லாம் அவன் செய்கின்ற தவறுகளை குற்றங்களை அப்படியே கண்டுக்காம போறதுனாலதான் அதை கடந்து போயிடுறாங்க. அதனால அவன் வளர்ந்து வாலிபனான பிறகு கூட இது போன்ற தவறுகள் செய்துவிட்டு அதை பற்றி சிறிதும் பிரஜையே இல்லாமல் கடந்து போய் விடுகின்றான். இப்போ அது தனி மனித ஒழுக்கம் என்பது கூட மிக அவசியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் சுய கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அது ஆணோ பெண்ணோ தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதிலும் கட்டுப்பாடு இருந்தால்தான் இந்த சமூகத்தில் இது போன்ற குற்றங்கள் நடைபெறாமல் இருக்கும் என்பது என் கருத்து. ஒரு ஆண் செய்கின்ற ஒவ்வொரு தவறுக்கும் பெண் தான் பலியாகிறாள். பாவம் ஓரிடம், பழி ஓரிடம் என்று. இப்போ விவேகானந்தர் கூட என்ன சொல்கிறார் என்றால், மனிதன் வந்து விலங்குகளை விட மேம்பட்டவன் என்று சொல்வதே பொய்.
ம்.
ஒவ்வொரு மனிதனுக்கு உள்ளத்தின் உள்ளும் ஒரு மிருகம் குடியிருக்கத்தான் செய்கின்றது. இந்த சமூகத்தில் சட்டங்கள் இல்லாமல் போயிருந்தால் மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடே இருக்காது என்கிறார் விவேகானந்தர். அன்பினால் மட்டும் மனிதர்களை திரித்து விடவே முடியாது. அப்படி என்றால் நம்முடைய இந்திய மண் பல தொ தொடக்க காலம் தொட்டு இரண்டு விதமான அச்சங்களை மக்களுக்கு ஊட்டி வளர்த்திருக்கின்றது. ஒன்று வந்து தார்மீக அச்சம், மாரல் ஃபியர் என்று சொல்வார்கள். அடுத்தது சோசியல் ஃபியர், சமூக அச்சம். ஆனால் அந்த இரண்டு அச்சங்களுமே இன்றைக்கு இல்லாமல் போய்.